அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் நாம் பார்க்க இருப்பது கும்பராசி அன்பர்களுக்கான சனி பகவானுடைய வக்கர பயிற்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது பதிமூன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சனி பகவான் வக்கரகதியில் பயணம் செய்ய உள்ளார். தான் இருக்கின்ற சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கக்கூடிய மீன ராசியிலேயே அவர் வக்கரகதியில் பயணம் செய்து வக்கர நிவர்த்தியானது இருபத்தி எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது சற்றேறக்குறைய நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் இல்லைனா நான்கு மாதம் மற்றும் பதினைந்து நாட்கள் வந்து அவர் வந்து அந்த வக்கரகதியில் பயணம் செய்ய உள்ளார். இந்த பயணம் என்பது இந்த கும்பராசி அன்பர்களுக்கு பார்த்திங்கன்னா எந்த மாதிரியான பலன்களை தரும் என்பதை நாம் பார்க்கலாம். அதே போன்று பார்த்திங்கன்னா இந்த கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சனி பகவானாகப்பட்டவர் உங்கள் ராசி அதிபதி மற்றும் பன்னிரெண்டு கூடையவர், அதாவது விரயஸ்தானாதிபதி மற்றும் உங்களுடைய ராசி அதிபதி. இப்போ அவருடைய சஞ்சாரம் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் இருக்குது. அதாவது வந்து அவர் வந்து ஒரு குடும்பஸ்தானத்தில் வந்து சனி பகவான் சஞ்சரிக்கிறார். ஒரு ஏழரை சனியினுடைய விளிம்பில் இருக்கக்கூடிய இந்த கும்பராசி அன்பர்களுக்கு வந்து எந்த மாதிரி பலன் அப்படின்னு பார்த்திங்கன்னா, இரண்டாம் இடத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்வது என்பது அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நம்ம வந்து பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ்னு சொல்லலாம். ஏன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் என்னென்னா உங்களுக்கு வந்து இந்த பேச்சு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வார்த்தைகளை பிரயோகிக்கக்கூடிய விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருப்பது. ஏன்னா இரண்டாம் இடம் என்பது வாக்கை குறிக்கும், தனத்தை குறிக்கும், குடும்பத்தை குறிக்கும். ஸோ இந்த இடத்துல சனி பகவானுடைய சஞ்சாரம் அது வக்கரம் பெற்று போயிருக்கும்போது நீங்கள் ஒரு வார்த்தை சொல் சொல்வீர்கள் என்றால் அதை வந்து வேறு மாதிரி மீன் பண்ணி மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. குறிப்பாக சொந்த பந்தங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இந்த மாதிரியான விஷயங்கள் நடைபெறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். எஸ்பெஷலி பார்த்திங்கன்னா இந்த ஹேண்ட்லிங் the words, வார்த்தைகளை பிரயோகப்படுத்தும் பொழுது ரொம்ப மிக கவனமாக நம்ம வந்து நம்ம ஒரு விஷயத்திற்காக ஒரு விஷயங்களை சொல்வோம் என்றால் அது டிஃப்ரெண்ட்டாக அவங்க மீனிங் எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் வந்து வார்த்தை பிரயோகம் என்பது மிக முக்கியமான விஷயமாக இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இருக்கிறது. அதே போன்று உங்களுடைய ராசி அதிபதி மற்றும் அவர் வந்து பன்னிரெண்டு கூடையவர், விரயஸ்தானாதிபதி இரண்டாம் இடத்தில் இருக்கிறார். ஸோ இதனால் என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இரண்டாம் இடத்துல இருக்கும்போது விரயங்கள், அதாவது நீங்கள் ஒரு பத்து ரூபாய் செலவு பண்ணக்கூடிய இடத்துல ஒரு இருபது ரூபா, முப்பது ரூபா, ஐம்பது ரூபா செலவாகக்கூடிய ஒரு இரண்டு மடங்கு செலவாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ஒரு சுப செலவாகத்தான் இருக்கார். பன்னிரெண்டாம் நான் பன்னிரெண்டு கூடியவர், அவர் வந்து உங்களுடைய அவரே வந்து இரண்டாம் இடத்தில் வருவதால் ஒரு சுப செலவாக கூட இருக்கலாம். ஆனால் வந்து விரயம் ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சுப விரயம் செய்வதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. ஸோ அவருடைய பார்வையை பார்க்கலாம். அவருடைய பார்வையை பொறுத்த வரைக்கும் அவர் வக்கரம் பெற்ற இரண்டாம் இடத்திலிருந்து உங்களுடைய ராசிக்கு நான்கு, எட்டு மற்றும் பதினொன்றாம் இடத்தை பார்க்கிறார். ஸோ அவர் நான்காம் இடத்தை பார்க்கும் பொழுது நான்காம் இரண்டாம் இடத்துல நான்காம் இடத்தை பார்க்கிறார். அது வந்து ப சுகஸ்தானம் என்று சொல்வார்கள். அதே போன்று வீடு, வண்டி, வாகனம். ஸோ இந்த தருணத்தில் என்ன நீங்கள் வந்து மைண்டில் வைக்கணும் அப்படின்னா, உங்களுடைய வண்டி வாகனம் இருந்துச்சுன்னா அந்த அதை வந்து பழுது நீக்கி நீங்கள் வந்து அதை யூஸ் பண்ணுறது ஒரு ரொம்ப சாலச்சிறந்த பயன்களை கொடுக்கும். அதே போன்று அதில் ஏதாவது ஒரு மெயின்டெனன்ஸ், அதாவது ஆனுவல் சர்வீஸ் பண்ணணுன்னா அதுக்கு பர்ஃபெக்டாக நீங்கள் சர்வீஸ் பண்ணி வச்சுக்கணும். அது அதில் இருக்கக்கூடிய ரிப்பேர்ஸ் எல்லாம் பர்ஃபெக்டாக இது பண்ணிவிட்டு எராடிகேட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பர்ஃபெக்டாக நீங்கள் வந்து ட்ரைவ் பண்ணுற மாதிரி வச்சுக்கணும். அதே போன்று ட்ர ஸ்லோவாக ட்ரைவ் பண்ணணும். நீங்கள் வந்து வாகனங்களை கையாளும் பொழுது மிக ஒரு ஈஸியாக டேக் it ஈஸியாக எடுக்காமல் ஒரு பர்ஃபெக்டாக டை ட்ரைவ் பண்ணக்கூடிய ஒரு ஹேபிட்டை நீங்கள் ஏற்படுத்திக்கணும். ஸ்லோவாக ட்ரைவ் பண்ணக்கூடிய அந்த ஒரு விஷயத்தை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். மேலும் பார்த்திங்கன்னா நான்காம் இடம் என்பது வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்களை குறிக்கிறது. ஸோ ஒரு வீட்டை வாங்குவதற்காக நீங்கள் ட்ரை பண்ணுறீங்கன்னா நிச்சயமாக வாங்கலாம். பட் இந்த என்னென்னா ப்ரொவைடட் நீங்கள் வந்து வாங்குவதற்கான எல்லா ஆவணங்களையும் தயார் செய்து கொண்டு இந்த நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள், அது ஆஃப்டர் the December வந்து நீங்கள் அதுக்கான ப்ராசஸ் பண்ணுங்கள். மேபி நீங்கள் ஒரு அட்வான்ஸ் புக் பண்ணி வச்சுக்கலாம். இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாட்களும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதுக்கு போகலாம். டாக்குமெண்ட்ஸ்லாம் தரோவாக வெரிஃபை பண்ணிவிட்டு ஒன் ஆர் டூ டைம்ஸ் வந்து ஏஜென்சி ஆர் நீங்களே வச்சு வெரிஃபை பண்ணிவிட்டு you have நீங்கள் வந்து இதுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போன்று சுகஸ்தானம் என்பதால் இரண்டாம் இடத்துல ஒரு இரண்டாம் என்பது தனஸ்தானம். அங்கே அதில் அதிலிருந்து அவர் நான்காம் இடத்தை பார்ப்பதால் நிறையா ஒரு அதாவது வருமானத்திற்காக நீங்கள் வந்து நிறைய இடங்களுக்கு மொபிலைஸ் ஆகி போயிட்டு வர மாதிரி இருக்கும். நிறைய ட்ராவல் பண்ணிட்டு வர மாதிரி இருக்கும். அதிக அளவு ட்ராவலிங் கம்பெனியில் இருக்கீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆன்சைட்டுன்னு சொல்லி நீங்கள் போயிட்டு வர மாதிரி இருக்கும். ஆடிட்டிங் பர்பஸ்ன்னு சொல்லிட்டு இன்டர்னலாக நீங்கள் வந்து டொமஸ்டிக் போயிட்டு வர மாதிரி இருக்கும். அது டிபெண்ட்ஸ் அப்பான் உங்களுடைய பர்த் சார்ட், அதில் இருக்கக்கூடிய கிரகங்கள், அவர்கள் நின்று கொண்டிருக்கக்கூடிய நட்சத்திரத்தை வைத்து நாம் சொல்ல முடியும். ஸோ உங்களுக்கு ஒரு மொபிலைசேஷன் இருக்குது, அதிகமாக ட்ராவல் பண்ணக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வரும். ஸோ நீங்கள் வந்து ஹெல்த்தை வந்து ரொம்ப பார்த்துக்கணும். அதே போன்று இரண்டாம் இடத்துலேருந்து எட்டாம் இடத்தை பார்ப்பது அந்த அளவுக்கு ஒரு விஷயமாக இல்லை. ஏன்னா ஒரு எட்டாம் இடம் என்பது ஒரு பண இழப்பை குறிக்கக்கூடிய இடம், ஒரு அவமானம், கண்டம், ஸோ விஷயத்தை குறிக்கிறது. ஆனால் திடீர் அதிர்ஷ்டம் அந்த இடத்தில் உண்டு. ஸோ இதன் ரீதியாக மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா ஒரு பண இழப்பு, அதாவது வந்து தேவையில்லாத விஷயங்களை வந்து நம்ம ஒரு அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஃபீல் பண்ணுறது, அதாவது வந்து நம்ம இந்த மாதிரி இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால. ஸோ ஒரு முறைக்கு இரு முறை நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுடைய குடும்ப அங்கத்தினர்கள், இல்லைனா உங்களுடைய வெல் விஷர்ஸ், இல்லைனா உங்கள் பார்ட்னர்ஸை நல்லா டிஸ்கஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது. பொதுவாக இந்த ஒன் தேர்ட்டி எயிட் டேஸ் வந்து நீங்கள் அந்த விஷயங்களை வந்து கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வைக்கிறதும் இல்லைனா போஸ்ட்போன் பண்ணுறது ரொம்ப நல்லது. பட் அதற்கான டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கலாம். பட் அந்த அந்த பேமெண்ட் ப்ரொசீஜர் மட்டும் நீங்கள் கொஞ்சம் டிலே பண்ணி வைக்கிறது ரொம்ப நல்ல ஒரு விஷயத்தை கொடுக்கும். அதே போன்று அவர் இரண்டாம் இடத்துலேருந்து பார்த்திங்கன்னா வக்கரம் பெற்று போய் பதினோராம் இடத்தை பார் பார்ப்பதினால் ஸோ ஒரு இடத்துல பணமே வராது என்று நீங்கள் நினைத்திருக்கக்கூடிய விஷயம் கூட எதிர்பாராத விதமாக, அதாவது ஒரு ஃபார்ச்சுனேட்லி உங்களுக்கு வந்து அது அந்த பணம் வந்துடும். ஏனென்றால் நீங்கள் அந்த ப இந்த இடத்துலேருந்து அது வரவே வராது என்று நீங்கள் நினைத்திருந்த ஒரு தொகை கூட உங்கள் கைக்கு வந்து சேரக்கூடிய ஒரு இடமாக சடனாக உங்களுக்கு அந்த அமௌண்ட் வரக்கான வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணுங்கள். ஸோ ஒரு பேங்க் லோனாக இருக்கலாம், இல்லைனா பேங்க் உங்களுக்கு வர வேண்டிய மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டிய தொகையாக இருக்கலாம். ஜஸ்ட் நீங்கள் ட்ரை பண்ணாலே போதும், அது உங்களுக்கு அன்பிலீவபுளாக உங்களுக்கு உங்களுடைய கைக்கு வந்து சேருவதற்கான வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் ஒரு பாசிட்டிவாக அமையக்கூடிய ஒரு வாய்ப்பாக இந்த தருணத்தில் இருக்குது. ஸோ இந்த கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் மிக மிக கவனமாக இருக்க வேண்டியது வார்த்தை பிரயோகம் மற்றும் உங்களுடைய அதாவது வெல்த்து மணியை வந்து ஹேண்ட்லிங், மணி ஹேண்ட்லிங் வந்து ரொம்ப ப்ராப்பராக இருக்கணும். நீங்கள் அது ஒரு ஆன்லைன் டிரான்சாக்ஷன் ப்ராசஸ் குறிப்பாக செய்கிறீங்க என்று சொன்னால், ஏன்னா நான்காம் இடத்துக்கு மூன்றாம் மூன்றாம் இடம் பார்த்திங்கன்னா ப பன்னிரெண்டாம் விரயத்துக்கு வருவதனால் ஒரு வீடு சம்மந்தப்பட்ட விஷயத்துலையோ வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயத்துலையோ வாங்குறீங்கன்னா தரோவாக செக் பண்ணிவிட்டு வாகனமே நீங்கள் வாங்க வாங்குகிறீர்கள் என்று சொன்னால் அதை வந்து தரோவாக even if it is a new வெஹிக்கிள்னால் கூட நல்லா செக் பண்ணி அதை தரோவாக இது பண்ணி தான் நீங்கள் வந்து ஒரு வாங்க வேண்டிய சு இது காலகட்டத்தில் உள்ளீர்கள். இதுதான் நிச்சயமான உண்மை. ஸோ நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். So after one thirty eight டேஸ்க்கு அப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எல்லாமே உங்களுக்கு எராடிகேட் ஆகிட்டு நல்ல ஒரு பலன்களை நிச்சயமாக பெறுவீர்கள். ஸோ மேலும் வேறு சில ராசிகளுக்கான பலன்களை பற்றி பார்க்கும்போது சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.